வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நம்ம சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கரனும் புதனும் கிரக சேர்க்கை பெறும்போது ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பாக்குறோம் அதற்கு முன்னாடி இந்த சேனல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதினாறு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி சுக்ரன் பாத்தீங்கன்னா கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அதாவது தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்யஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார் தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்ரன் ஆகப்பட்டவர் ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார் மிக முக்கியமான ஒரு தருணம் தான் இந்த மாதம்தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பல்வேறு திருப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது ஏன்னா மாத கிரகங்கள் பயிற்சி ஆகும் நிறைய விரைவான விஷயங்கள் ஒரு நடந்துகிட்டே இருக்கும் அதே சமயத்துல வருட கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது உங்களுடைய நட்சத்திரத்துல உங்களுடைய பாதத்துல அதாவது உங்களுடைய பாகை உங்களுக்குன்னு ஒரு பாகை இருக்கும் உங்களுடைய நட்சத்திர பாகைக்கு வரும்போதுதான் அதனுடைய பலன்கள் முழுமையாக வரும் இந்த மாத கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது அந்த பாகைகளை அதி விரைவாக தொட்டுட்டே வரும்போது உங்களுக்கு உண்டான பலன்கள் மிக விரைவாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக போது அதுலயும் இந்த சுக்கரனாகப்பட்டவர் எட்டாம் இடத்திலிருந்து பாக்யஸ்தானத்திற்கு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதுவும் இருபத்தி ஒரு நாட்கள் இந்த புதனோடையே சேர்ந்து இருக்க போறார் புதனாகப்பட்டவர் ஜூலை இருபதாம் தேதி பயிற்சி இருக்கிறார் அதனால இந்த கிரக சேர்க்கையின் மூலமாக இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிக முக்கியமான திருப்பங்கள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது அதுதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாங்கி வரக்கூடிய அன்பர்களாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள்ல வேற ராசி அன்பர்கள் யார் இருந்தாலும் கூட அதனால அவர்களால அதை தாங்க கூட முடியாத ஒரு நிலைமை இருந்திருக்கும் சூழ்நிலை இருந்திருக்கும் ஏதோ நீங்க ராசி அன்பர்களா ஏன்னா நீங்க சின்ன வயசுல இருந்தே ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒரு நிறைய போராட்டத்தோடு சந்திச்சு வந்துட்டு இருக்கீங்க உங்களுடைய பெற்றோர்கள் இருந்து நீங்க பெற்றெடுத்த பிள்ளைங்கள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு அரவணைப்போட தான் நீங்க எப்போதுமே கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க ஆனாலும் அந்த அரவணைப்பும் ஒரு மதிப்பும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிட்ட உங்களுக்கு இருக்கவே இருக்காது அந்த அளவுக்கு உங்ககிட்ட எப்போதுமே ஒரு விரோதமாக நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கு இது இன்னைக்கு நேத்திக்கு இல்ல தனுசு ராசி என்பர்களுக்கு எல்லோருக்குமே அந்த ஒரு நிகழ்வுகள் இருந்துக்கிட்டே இருக்கு இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு ஏமாற்றம் தான் வாழ்க்கையில பெரிய ஒரு சேலஞ்சிங் ஒரு இதுவா இருந்துட்டு இருக்கு எப்படி நம்ம மற்றவங்க கிட்ட ஏமாறாம இருக்கிறது இதை பத்தி யோசிச்சு யோசிச்சு உங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு தான் சொல்லணும் அந்த அளவிற்கு மற்றவர்களிடம் ஏமாறக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி என்பர்கள் அதே சமயம்

ருணரோக ஸ்தானாதிபதி அடுத்து பா லாபஸ்தானாதிபதி அந்த லாபஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்ரன் பகவான் உங்களுடைய பாகியஸ்தானத்திற்கு வர்ற இந்த தொழில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்க போகுதுங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா பியூட்டி பார்லர் தொழில் எல்லாம் வச்சிருக்கிறீங்க அந்த தொழில ஒரு முன்னேற்றமும் இல்லாம இருக்குது நீங்களும் எவ்வளவோ ஒரு பரிகாரங்களை செஞ்சு செஞ்சு பார்த்துக்கீங்க ஆனாலும் அதுல ஒரு வருமானம் என்பதே இல்லை இந்த நாட்கள்ல நீங்க அதற்குண்டான ஒரு முயற்சிகள் எல்லாம் எடுங்க இந்த தனுசுராசி என்பர்கள் இந்த மாதிரியான தொழிலுக்குண்டான ஆன்லைன் மார்க்கெட்டிங் ஒரு முயற்சிகள்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் ஆகப்பட்டவர் இப்போ கோச்சார நிலவரத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறார் சில பேருக்கு குரு நீச்சமாகவே இருப்பார் அதாவது மகர ராசியிலே இருப்பார் அதனால நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முயற்சி எல்லாமே தோல்வியில போய்தான் முடியும் உங்களுக்கு உங்களுடைய செயல்கள்ல ஒரு திருப்தியின்மைய காரணமாக அந்த வேலையை ஒத்தி வச்சுக்கிட்டே இருப்பீங்க எப்படி இந்த குரு நீச்சமாக இருக்கும் போது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை வாழ்க்கையில சந்திச்சுட்டே வந்துட்டு இதெல்லாம் என்னதுன்னே உங்களுக்கு தெரியாது ஐயோ மேடம் நீங்க என்னமோ குரு நீச்சமா இருக்குன்றீங்க என்னுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல அதாவது மகர தான் குரு இருக்கிறாரு அப்படி இருந்தா இந்த மாதிரிதான் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா ஆமா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல மகர ராசியில குரு இருக்கும் இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத பின்னடைவை நீங்க வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டே வந்திருப்பீங்க இது தெரியாமலேயே நீங்க உங்களுடைய தொழில முயற்சிகள் மாற்றங்கள் முதலீடுகள் இதெல்லாம் போட்டு போட்டு அந்த பணம் எல்லாமே உள்வாங்கி உள்வாங்கி இப்போ பட்டு அவஸ்தப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடியது ஒண்ணுதான் உங்களுக்கு மிச்சமா இருக்கு இந்த ராசி என்பவர்களுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே நிவர்த்தி பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல நீங்க ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கணும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க தொழில்ல சின்ன சின்ன மாற்றங்கள் சில பேருக்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இடமாற்றம் செய்வது ஒரு முடியாத ஒரு வேலையா இருக்குது அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா உங்க தொழில்ல வேற இடத்துல ஒரு விரிவுபடுத்தணும் அதாவது தூரமாக இருக்கக்கூடிய அந்த கஸ்டமரை இழுக்கக்கூடிய அளவிற்கு ஆன்லைன் மார்க்கெட்டிங் அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க பிரயாணம் செய்வது இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நீங்க மேற்கொண்டீங்கன்னா உங்களுடைய தொழில ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல தனுசு ராசி அன்பர்கள் வேலை இழந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்கு இப்பதான் காலேஜ் முடிச்சு நாங்க வெளியூர்ல அதாவது இருக்கிறோம் காலேஜ் முடிச்ச உடனே எங்களுக்கு வேலை கிடைச்சிடும் சொன்னாங்க ஆனா எந்த விதமான ஒரு வேலையும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல கிடைச்சிரும் அடுத்து பாத்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட்ல வேலைக்கு போனவங்களுக்கு அந்த வேலையில திருப்தி இருக்காது கடந்த காலத்துல பிளேஸ்மெண்ட்ல ஒரு வருடத்துக்கு முன்னாடி நீங்க போயிருப்பீங்க இந்த காலேஜ்ல படிச்சு நல்லா நம்மளுக்கு பிளேஸ்மெண்ட் கிடைச்சிருச்சு நல்ல கை நிறைய சம்பாதிக்க போறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஒரு பாசையோட நீங்க பயந்துருப்பீங்க தனுசுராசி என்பவர்கள் அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு ஏமாற்றங்கள் தான் உங்களுக்கு மிஞ்சி இருக்கும் அதே சமயத்துல உங்களுடைய வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான செலவுகளுக்கே ஒரு போதுமானதாக இருக்கும் குடும்பத்தை கவனிப்பதற்கு உண்டான ஒரு போதுமானதாக இல்லாததுனால ஒரு விரக்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க நீங்க இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு இடமாற்றம் செஞ்சுக்கோங்க இடமாற்றம் செஞ்சு ஒரு வேலை வாய்ப்பை தேடிட்டீங்கன்னா கண்டிப்பா அது நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு இடமாற்றமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் அதிகமாக ஒரு முன்னேறக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா சுக்ரனாகப்பட்டவர் பாகியஸ்தானத்திற்கு செல்வதனால உங்களுடைய லாபஸ்தானி ஒரு வைராகியத்தோட நீங்க சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சுன்னு தான் சொல்லணும் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இதனால் வரைக்கும் பயந்து பயந்து வீட்டுல இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலையை அடுத்து வெளியிடத்திற்கு அதுக்கு ஒரு பயம் இந்த மாதிரியான ஒரு கால சூழ்நிலையில முடங்கி கிடந்த இந்த தனுசு ராசி பெண்களுக்கு நீங்களே வைராக்கியமாக ஒரு சொந்த தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு சாதகமான அமைப்பா இருக்க போது சில பேர் தான் பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடியே ஜூலையிலேயே நீங்க அதற்கு ஒரு ஆயத்தங்கள் எல்லாம் இருப்பீங்க உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஏன்னா உங்களுடைய தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல வளர்ச்சியை தொடுவதற்கு ஒரு ஆரம்ப கட்டமாக தான் இருக்க போது இந்த தனுசு ராசி பெண்களுக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாகவும் கடனுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருது தனுசு ராசி என்பர்களுக்கு மிக அற்புதமான ஒரு நாட்களாக இருக்க போகுது நீங்க எண்ணிய செயல்கள் எல்லாமே வெற்றியை தொடக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது சொத்துக்களை இழந்த தனுசு ராசி என்பர்களுக்கு மீண்டும் சொத்து வாங்கக்கூடிய யோகங்கள் வருவதற்குண்டான ஒரு சாதகமாக அமைப்பாக இருக்க போது இந்த தனுசு ராசி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுகள்ல சொத்துக்கள் வாங்குவதற்கும் வீடு வாங்கணும்னு ஒரு இரண்டு வருடமாக பிளான் பண்ணிருப்பீங்க அதற்குண்டான தடைகள் நிறைய இருந்துகிட்டே இருந்திருக்கோம் இப்ப நீங்க வெளிநாட்டுல வீடு வாங்குவதற்கு ஒரு சாதகமான ஒரு அமைப்பாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அங்க ஸ்டூடெண்ட் வீசால போனவங்களுக்கு அங்கேயே வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரம் தான் இந்த இருபத்தி ஓரு நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த பலன்கள் சொல்லியிருக்கிறோம் நீங்க இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல இந்த தனுசு ராசி அன்பர்கள் உங்களுடைய ராசி அதிபதி அந்த குரு எந்த அளவுக்கு குருமார்களை வழிபாடு பண்றீங்களோ அதே சமயத்துல காமாட்சி அம்மனையும் அடுத்து அந்த துர்கை வழிபாடையும் நீங்க இடைவிடாது பண்ணிடுவாங்க பண்ணுனீங்கன்னா உடல்ல இருக்கக்கூடிய உபாதைகள் குறைவதற்கும் அடுத்து தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒரு வெற்றி அடைவதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு காலமாக இருக்க போது இந்த ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி பணங்களை தெரிஞ்சுக்கணும் அடுத்து உங்களுடைய ஜாதகத்தை எழுதணும் உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் வாங்கிக்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நியூமராலஜி படி பேர் வச்சு தரோம் அதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களை ஆப்ஸ்ட்ரோ போடலாம் நன்றி வணக்கம்